அன்பு பக்தர்களே, கடந்த வெள்ளிக்கிழமையன்று அன்னையினுடைய திருவுருவம் தாங்கிய அந்த கொடியினை ஏற்று அன்றளவும் அன்று தொடங்கி இந்த நாள் வரை அன்னைக்கு நவநாள் எடுத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆரோக்கிய அன்னையினுடைய வாழ்த்துக்களையும் அவருடைய ஜெபங்களையும் உரித்தாக்கி கொண்டு அந்த அன்னையினுடைய மேலான பரிந்துரைகள், அந்த அன்னையினுடைய மேலான ஆசீர்வாதங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைக்கப்பட வேண்டும். அன்னையானவள் எப்போதும் உங்கள் குடும்பங்களுக்காக பரிந்து பேச வேண்டும் என்ற அந்த உணர்வுகளோடு இந்த திருப்பலியிலே உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, எங்க அப்பா ஒவ்வொரு ஆண்டும் வேளாங்கண்ணிக்கு போயிடுவார். எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டார், அவராகவே போயிடுவார். இருபத்தொன்பதாம் தேதி அந்த கொடியேற்ற அன்னைக்கு போறவர் எல்லா திருவிழாவும் முடிச்சுட்டு எட்டாம் தேதி மாதா பிறந்த நாளை கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் தான் வருவார். அப்படி போகக்கூடிய நேரத்திலேயே ஒரு சட்டி, கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் அரிசி, தேவையான செலவு ஐட்டங்கள் ஒவ்வொன்றையும் எடுத்துக்கிட்டு போயிடுவார். போய் அந்த திருவிழா முடிஞ்சுதான் அவர் வருவார். எங்கள் ஊரில் பாத யாத்திரை நடந்து போவாங்க. இருபத்தொம்பதாம் தேதி போகக்கூடியவங்க போய் ஆலயத்தில் காலை வச்ச உடனே அடுத்த நாள் அந்த ஊரில் இருப்பாங்க. ஆனால் எங்கள் அப்பா போயிட்டு பத்து நாள் கழிச்சு அப்புறம் தான் வருவார். நாங்களாம் எப்படா வருவார், பொரியலை சாப்பிட்லாம், தேங்காய் மிட்டாய் சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க, எங்கள் அப்பா என்னடா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த எட்டு நாள் திருவிழாவையும் அவர் கொண்டாடிக்கிட்டு தான் வீட்டுக்கே வருவார். அப்போ எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன், எப்பா அந்த வேளாங்கண்ணி திருத்தலத்தில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வர்றாங்க, அந்த இடத்துல நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, பொருட்கள் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்படி இருக்கிறப்ப எப்படிப்பா நீங்கள் வந்து அந்த பொருட்கள்லாம் சட்டி பானை இதெல்லாம் தூக்கிட்டு அரிசி பருப்பெல்லாம் தூக்கிட்டு எப்படிப்பா அங்கே போய் நீங்கள் பத்து நாள் இருந்துட்டு எப்படிப்பா பாதுகாப்பாக வர்றீங்க அப்படின்னு எங்கள் அப்பாட்ட கேட்கக்கூடிய நேரத்தில் அவர் சொன்னார், நான் இங்கேருந்து ஆலயத்துக்கு போன உடனே அந்த ஆலயத்தினுடைய முகப்புக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கிய தாயை பார்த்து, அம்மா நான் ஊர்லேருந்து வந்துட்டேம்மா, இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வர்றாங்க, அதில் நானும் ஒருத்தனா இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்.
எனக்கு எந்த ஆபத்தும் எந்த விபத்துக்களும் எந்த இடர்பாடுகளும் இல்லாம எல்லாத்தையும் பார்க்குறீங்கல்ல, எல்லாத்தையும் பாதுகாக்கிறீங்கல்ல, அதே மாதிரி என்னையும் பாதுகாக்கணுமா அப்படின்னு சாஷ்டாங்கமா விழுந்து, சாஷ்டாங்கமா விழுந்து அந்த ஆலயத்தினுடைய முகப்புல சாஷ்டாங்கம் விழுந்து, அம்மா நான் உங்களை ஏறெடுத்து பார்க்க முடியாது, இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில உன்னை ஏறெடுத்து பார்க்க முடியுமா அப்படின்னா எனக்கு முடியாது. ஆனா நீ மேலிருந்து என்னை பார்க்க முடியும், உன்னுடைய அந்த கடைக்கண் பார்வை எனக்கு கிடைக்கணும், அந்த கடைக்கண் பார்வையில நான் பாதுகாப்பா இருந்துட்டு இந்த புண்ணிய ஸ்தலத்தை விட்டு நிறைவோடையும் நிம்மதியோடையும் போகணும், என்னை நீங்க தாம்மா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு அந்த பத்து நாள் இருந்துட்டு நிறைவோட நிம்மதியோட வருவார். அன்பிற்கினியவர்களே, அன்னை நாம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அல்ல. நாம வந்து அன்னையை பார்க்க முடியும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ப-, ப-, பல்வேறு கணக்கான பக்தர்களுக்கு மத்தியில அன்னையுடைய தரிசனத்தை நிச்சயமா பார்க்க முடியுமா, தரிசிக்க முடியுமா அப்படின்னது அப்படின்னா ரொம்ப கஷ்டமான காரியம்தான். ஏன்னா நிக்கிறதுக்கு கூட அங்க இடம் இருக்காது. அப்படி போகக்கூடிய நேரத்துல காணிக்கை செலுத்தக்கூடிய அந்த தருணத்துல கூட கிளம்பு கிளம்பு கிளம்புன்ட்டு நம்மளைய அப்படியே அனுப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. நின்னு ஒரு நிமிடம் அம்மா மரியே தாயே ஆரோக்கிய தாயே அப்படின்னு அந்த திருநாமத்தை சொல்றதுக்கு உச்சரிக்கிறதுக்கு கூட நமக்கு நேரம் இருக்காது, அவகாசம் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க என்னை பார்க்கணுமா, நீங்க என்னுடைய தரிசனம் எனக்கு கிடைக்கணும், உங்க தரிசனம் என் மீது கடைக்கண் பார்வையில் கிடைக்கணும் அப்படின்னு, அஹ், சொல்றது, சொல்ல, சொல்ல, சொல்வது மாதிரி நாம் கூட இந்த புண்ணிய ஸ்தலத்தை நோக்கி வந்திருக்கிறோம். இந்த புண்ணிய ஸ்தலத்தை நோக்கி வந்து அன்னையானவள் இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு செய்திருக்கின்ற சகலவித நன்மைகள் ஒவ்வொன்றையும் நினைத்து பார்த்து, ஆரோக்கிய தாயே, என் குடும்பத்துல வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நீ ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிற, நாங்க நலமோட வாழ்ந்துகிட்டு இருந்தோம், நாங்க நினைச்ச காரியங்கள்லாம் நாங்க நிறைவேறுகிற, நிறைவேறுதுன்னு சொல்லி நன்றி சொல்ல நாம் அனைவரும் இந்த பத்து நாட்களை நவநாட்களாக எடுத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன். அந்த ஆரோக்கியத்தாய் உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை, நிறைவான சமாதானத்தை, நிறைவான மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று உங்களுக்காக இந்த திருப்பலியில ஜெபிக்கிறேன். அன்பிற்குரியவர்களே,